ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி மயில்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். எங்கள் பக்கம் எங்கள் ஏரியாவில் நிறைய மயில்கள் இருக்குங்க. அதாவது எப்படின்னா எல்லா காலத்துலேயும் மயில் வரதில்ல. ஜூன், ஜூலை, டிச நவம்பர், டிசம்பரில் தான் வருது. மெயினாக இது ஆண் மயில். ஆண் மயில் எப்போ வருதுனாக்கா ஜூன் மாதம், ஜூலை மாதத்துல தான் வருது. அதுக்கு நல்ல நீள, நல்ல வளர்ந்த மயிலுக்கு நீள. இதெல்லாம் பெண் மயில்கள். ஏதோ ஒரு ஆண் மயில் வருது போல இருக்குது, ஐயோ பாய்ஸ் வராங்க அப்படின்ட்டு ஓடுறாங்க மூணு பேரும். இந்த மயில்கள் என்னென்ன சாப்பிடுதுன்னா நெல், சோளம், கம்பு, அப்புறம் வயல்லேருந்து இருக்கிற சின்ன சின்ன புல், அதுவும் மணத்தக்காளி கீரை இருந்துச்சுன்னா ஒரே நாளில் சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிடுவாங்க. கீரையெல்லாம் சாப்பிட்றாங்க. சின்ன சின்ன இந்த செடிகளில் இருக்கிற பூக்கள், புழு எல்லாமே சாப்பிட்றாங்க. இங்கே மயில் வந்து அதிகப்படியாக பார்த்தோம்னா கூட்டமாக தான் வருது. அதில் ஆண் மயில் இருக்காது. ஆண் மயில் இருக்குன்னா குட்டியான ஆண் மயில் இருக்கும், நல்லா வளர்ச்சி அடையாது, ரெக்கை நீளமாக இருக்கிறதெல்லாம் ஆண் மயில். அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்தால் பிரித்து விட்ருவாங்க போல இருக்கு. பாருங்கள், நல்லா எல்லாம் ஒன்றா சாப்பிடும். ஆனால் பெண் மயில் அதிகமாக கத்துறதில்ல, ஆண் மயில் தான். இந்த ஆண் மயில் ரொம்ப ஆடுதுன்னா அந்த கார்காலத்தில் மேகத்தை கண்டால் ஆடுதுன்னு சொன்னதெல்லாம் பொய்ங்க. இவர் எதுக்காக ஆடுறாருன்னா அங்கே நாலு பெண் மயில் இருக்குது, அதுங்களை கவர்வதற்காக தான் டான்ஸ் போட்டுக்கிட்டு இருக்குது பாருங்க. அதே போல் இந்த ஆண் மயில் வந்து இப்படி பெண் மயில்கிட்ட வந்து டான்ஸ் ஆடணும்னா அங்கே ரெண்டு மயில் இருந்துச்சுன்னா அதுங்களோட ரெண்டும் நல்லா சண்டை போடுதுங்க. பறந்து பறந்து அந்த ஒரு வாழை மரத்தை சுற்றி சுற்றி ரெண்டும் கொத்தி கொத்திக்கிட்டு இருந்துச்சு. அதை என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியல. ஃபோட்டோ எடுக்க முடியல. இன்னைக்கு கையில் செல்லும் இல்லை, இது இல்லை. அது ஜெயிச்சு வர மயில் மட்டும்தான் கேர்ள்ஸ் இருக்கிற இடத்துக்கு அலோவ் பண்ணுறாங்க. பறவைகளும் ஆகட்டும், விலங்குகளும் ஆகட்டும், ரொம்ப டீசெண்டாக லவ் பண்ணுறாங்க. மனிதர்கள் போல் இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும்தான் இந்த ஆண் மயில் வந்து ஆடுது. ஆண் மயில் டான்ஸ் போடக்குள்ளே ஒரு சத்தம் நல்லா பயங்கர நல்லா கத்தும். அது கத்துனாலே மயில் எங்கேயாவது மேலே ஒன்றா ஒரு ஏதாவது வீட்டு மேலே நின்றுக்கிட்டு ஆடும். இவங்க ரெண்டு பேரும் ஆண் மயில். இவங்க ரெண்டு பேரும் போட்டிக்கு போகிறாங்க போல இருக்குது. இவங்க யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் பெண் மயில்கிட்ட போக முடியும். இந்த ஆண் மயில் வந்து உயரமான இடத்துல, பெண்கள் எங்கே மேயிறாங்களோ அங்கே உயரமான இடத்துல நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் நான் இங்கே தான் இருக்கிறேன்னு ஒரு டான்ஸ் போட்டுட்டு நல்லா சத்தம் போடுவாங்க. அந்த சத்தத்தை பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன், எங்கேயோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது முன்னெல்லாம் காட்டில் தான் இருக்கும்பாங்க, இப்போல்லாம் பயமே இல்லாமல் வீட்டு பக்கங்களும் வராங்க. வீட்டுக்கு வரும். நம்ம ஏதாவது சாதம், அரிசி, பயப்படாமல் ரோட்லேயே நடக்கிறாங்க. எங்கே நெல் விளைஞ்சாலும் சரி அந்த இடத்துக்கு தாராளமாக போயிடுது. இந்த மயில் இவ்வளோ பெரிய ரெக்கை தான் வச்சுருக்கு, இவ்வளோ டான்ஸ் ஆடுதுங்கன்னு பா சொல்கிறோம்ல, ஒரு நாள் கூட என்னால் ஒரு ரெக்கை கீழே கிடந்து எடுக்க முடியாது. கெடி கீழேயே இருக்கிறதில்ல. இது குட்டி ஆண் மயில், இது பெருசு, ரொம்ப அழகாக இருக்குது.